அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் தெளிவான வழிகாட்டுதல்களை வழங்கும் ஒரு மார்க்கமாகும். பல நேரங்களில் திருமண வாழ்க்கை தொடர்பான பல விஷயங்களில் சந்தேகங்கள் எழுவது இயல்பானது. ஆனால் வெட்கம் அல்லது பிற காரணங்களால் பலர் அத்தகைய கேள்விகளை கேட்க தயங்குகிறார்கள். அந்த வகையில் பலர் கேட்க விரும்புமானால் தெளிவு தேவைப்படும் ஒரு விஷயத்தைப் பற்றி இன்று நாம் பேசப்போகிறோம். இஸ்லாமிய பார்வையில் விந்து தொடர்பான சட்டத்திட்டங்களைப் பற்றி நாம் விவாதிக்க உள்ளோம். இந்த விஷயத்தை குர்ஆன், திருநபியின் சுன்னா மற்றும் அறிஞர்களின் கருத்துக்களின் ஒளியில் விரிவாக புரிந்து கொள்வோம். மிக முக்கியமான மற்றும் அடிப்படை கேள்வி விந்து தூய்மையானதா தாஹிர் அல்லது அசுத்தமானதா நஜீஸ் என்பதுதான். இந்த விஷயத்தில் அறிஞர்களிடையே மாறுபட்ட கருத்துக்கள் உள்ளன. இருப்பினும் மிகவும் வலிமையானதும் பெரும்பான்மையான அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுமான கருத்து விந்து நஜீஸ் அல்ல, மாறாக தூய்மையானது என்பதேயாகும். இமாம் ஷாஃபி போன்ற முக்கிய அறிஞர்கள் இந்த கருத்தை வலுப்படுத்தியுள்ளனர். இதற்கு அவர்கள் கூறும் மிகப்பெரிய ஆதாரம் உம்முல் முமினீன் ஆயிஷா ரலி அவர்களிடமிருந்து அறிவிக்கப்பட்ட ஹதீஸ் ஆகும். அவர்கள் கூறுகிறார்கள், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆடையில் விந்துவின் கரை காய்ந்து போயிருந்தால் நான் அதைச் சுரண்டி விடுவேன். அதன் பிறகு அவர் அந்த ஆடையை அணிந்து தொழுவார். இந்த ஹதீஸ் மிகவும் தெளிவான ஒரு சான்றாகும். ஏனெனில் விந்து நஜீஸாக இருந்திருந்தால் வெறுமனே சுரண்டுவதால் ஆடை தூய்மையாகிவிடாது. தொழுகை செல்லுபடியாக வேண்டுமானால் உடல், ஆடை மற்றும் இடம் ஆகியவை நஜிஸிலிருந்து தூய்மையாக இருக்க வேண்டும். தண்ணீரை பயன்படுத்தி கழுவினால் மட்டுமே நஜிஸ் நீங்கும். ஆனால் இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலி சுரண்டிய அந்த ஆடையை அணிந்து தொழுதது விந்து நஜிஸ் அல்ல என்பதற்கான மிகப்பெரிய அடையாளமாகும். நப்லா சில அறிவிப்புகளில் ஆயிஷா ரலி அவர்களே அது ஈரமாக இருந்தால் கழுவி விடுவதாகவும் வந்துள்ளது. இதிலிருந்து சிலருக்கு சந்தேகம் வரலாம். ஆனால் அறிஞர்கள் இதை விளக்கும்போது அந்த கழுவுதல் அது நஜீஸ் என்பதால் அல்லமாறாக ஒருவித அழுக்கு என்ற அடிப்படையில் சுத்தத்திற்காக செய்யப்பட்டது என்கிறார்கள். உதாரணமாக நமது ஆடையில் சிறிது சேறு அல்லது உணவின் எச்சம் பட்டால் அது நஜீஸ் இல்லாவிட்டாலும் அழகுக்காகவும் சுத்தத்திற்காகவும் நாம் அதை கழுவிவிடுகிறோம் அல்லவா, அதைப் போலவே இதையும் கருத வேண்டும். இருப்பினும் வேறு சில அறிஞர்களுக்கு இந்த விஷயத்தில் மாறுபட்ட கருத்துக்கள் உள்ளன. உதாரணமாக இமாம் அபூ ஹனீஃபாவின் கருத்துப்படி விந்து அசுத்தமானது ஆனால் அது காய்ந்துவிட்டால் சுரண்டி விடுவது போதுமானது. இமாம் மாலிக்கின் பார்வையில் விந்து அசுத்தமானது, அது காய்ந்தாலும் சரி ஈரமாக இருந்தாலும் சரிதண்ணீரால் கழுவி சுத்தப்படுத்த வேண்டும். ஆனாலும் முன்னர் குறிப்பிட்ட ஆயிஷா ரலி அவர்களின் ஹதீஸின் அடிப்படையில் மிகவும் வலிமையான கருத்து விந்து தூய்மையானது தாஹிர் என்பதுதான். இனி அடுத்த விஷயத்திற்கு வருவோம். விந்து தூய்மையானது என்றால் அதை உண்பது அனுமதிக்கப்பட்டதா? இது மிகவும் முக்கியமான ஒரு கேள்வி. ஒரு பொருள் தூய்மையானது என்பதாலேயே அதை உண்ணலாம் என்று அர்த்தமல்ல. அறிஞர்கள் ஒருமனதாக கூறும் ஒரு விஷயம் விந்துவை உண்ணக்கூடாது.
அது அருவருப்பானதும் வெறுக்கப்பட்டதுமாய கராகத் செயலாகும். ஏனெனில் அது ஒரு உணவுப் பொருளாக கருதப்படவில்லை. நமது மூக்கிலிருந்து வரும் சளி தூய்மையானது, அது ஆடையில் பட்டால் தொழுகைக்கு தடையல்ல. ஆனால் யாராவது அதை சாப்பிட விரும்புவார்களா? இல்லை. அதைப் போலவேதான் விந்துவின் விஷயமும். அது மனிதனின் கண்ணியத்திற்கும் பண்பாட்டிற்கும் ஏற்றதல்ல. எனவே விந்து தூய்மையானதாக இருந்தாலும் அதை வேண்டுமென்றே உண்பது அனுசிதமும் தவிர்க்கப்பட வேண்டியதுமாகும். ஆனால் திருமண உறவின் போது தவறுதலாக சிறிதளவு உள்ளே சென்றுவிட்டால் அதனால் குற்றமில்லை, அதற்காக பரிகாரம் செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. ஏனெனில் தவறுதலாக நடக்கும் விஷயங்களுக்கு இஸ்லாத்தில் சலுகை உண்டு. வேண்டுமென்றே செய்வதைத்தான் மார்க்கம் தடுக்கிறது. ஏனெனில் சில நவீன காலத்தவர்கள் விந்து உண்பதால் ஆரோக்கிய நலன்கள் இருப்பதாக வாதிடுவதை கேட்கலாம். ஆனால் அத்தகைய வாதங்களுக்கு இஸ்லாமிய நூல்களான குரானிலோ ஹதீஸிலோ அல்லது முன்னோர்களான அறிஞர்களின் கிதாபுகளிலோ எந்த அடிப்படையும் இல்லை. நமது மார்க்கச் சட்டங்கள் இது போன்ற அறிவியல் பூர்வமானது என்று சொல்லப்படுமானால் உறுதிப்படுத்தப்படாத விஷயங்களைச் சார்ந்து இல்லை, மாறாக அல்லாஹுவின் மற்றும் அவனது தூதரின் வழிகாட்டுதல்களை அடிப்படையாகக் கொண்டவை. எனவே அத்தகைய வாதங்களுக்கு இஸ்லாமிய ரீதியாக எந்த முக்கியத்துவமும் இல்லை. இந்த விஷயத்தைப் பற்றி விவாதிக்கும்போது இயல்பாகவே வரும் ஒன்று திருமண வாழ்க்கையில் வாய்வழி உறவுகள், அதாவது வாய்வழி புணர்ச்சி, ஓரல் செக்ஸ் பற்றியதாகும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் பாலியல் ரீதியாக இன்பம் காண்பதற்கு இஸ்லாம் வரம்புகளை நிர்ணயித்துள்ளது. ஆனால் அந்த வரம்புகளுக்குள் அவர்கள் தங்களுக்கு பிடித்த வழிகளில் இன்பத்தை கண்டறியலாம். பிறப்புறுப்புகளில் நாவை பயன்படுத்துவது போன்ற விஷயங்கள் பரஸ்பர சம்மதத்துடனும் திருப்தியுடனும் இருந்தால் இஸ்லாம் அதை தடுக்கவில்லை. அது அனுமதிக்கப்பட்டது, ஹலால் என்றே அறிஞர்கள் விளக்குகிறார்கள். என்னானால் இங்கு நாம் குறிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் உள்ளது. இந்த உறவின் போது விந்துவை குடிக்குமாறு மனைவியை வற்புறுத்த கணவனுக்கு எந்த உரிமையும் இல்லை. திருமண வாழ்க்கை என்பது பரஸ்பர அன்பு மற்றும் மரியாதையின் அடிப்படையில் அமைந்தது. மனைவிக்கு விருப்பமில்லாதவள் அருவருப்பாக கருதும் ஒரு செயலுக்கு அவளை கட்டாயப்படுத்துவது இஸ்லாம் போதிக்கும் திருமண ஒழுக்கங்களுக்கு எதிரானது. அது தவிர்க்கப்பட வேண்டியதும் பொருத்தமற்றதுமாகும். எந்தவொரு நெருக்கமான செயலும் பரஸ்பர சம்மதத்துடனும் அன்புடனும் இருக்க வேண்டுமே தவிர கட்டாயத்தின் மூலம் இருக்கக்கூடாது. என் சுருக்கமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இவையாகும். ஒன்று, வலிமையான கருத்தின்படி விந்து அசுத்தமானதல்ல, தூய்மையானது. இரண்டு, தூய்மையானதாக இருந்தாலும் அது உண்பதற்காக அல்ல, எனவே வேண்டுமென்றே அதை உண்பது அருவருப்பானது மற்றும் தவிர்க்கப்பட வேண்டியது. மூன்று, தவறுதலாக உள்ளே சென்றுவிட்டால் குற்றமில்லை. நான்கு, திருமண வாழ்க்கையில் வாய்வழி உறவுகள் பரஸ்பர சம்மதத்துடன் அனுமதிக்கப்பட்டவை. ஆனால் எந்த காரணத்தைக் கொண்டும் மனைவியை விந்துவை குடிக்க கட்டாயப்படுத்தக் கூடாது.
எல்லா விஷயங்களிலும் தூய்மையையும் சுகாதாரத்தையும் பேணுமாறு இஸ்லாம் எப்போதும் ஊக்குவிக்கிறது. விந்து நஜிஸ் இல்லாவிட்டாலும் உடலுறவுக்குப் பிறகு குளிப்பதும் சுத்தம் செய்வதும் கட்டாயமாகும். இது போன்ற விஷயங்களில் சந்தேகங்கள் ஏற்படும்போது அதை அறிஞர்களிடம் கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்ள நாம் தயங்கக்கூடாது. அறிவை பெறுவதன் மூலமே வாழ்க்கையில் தெளிவையும் அல்லாஹுவின் பொருத்தத்தையும் பெற முடியும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா விஷயங்களை சரியான முறையில் புரிந்து கொண்டு அதற்கேற்ப வாழ நம் அனைவருக்கும் தௌபீக் செய்து அருள் புரிவானாக.